வாழ்க வளமுடன். சிரசாசனத்தை ஒரு தொண்ணூறு நாட்கள் ரெகுலராக செய்கிறது மூலமாக, அதுக்கு தகுந்த உணவு, உறக்கம் அப்படின்றத ஃபாலோ பண்ணுறது மூலமாக கொட்டின முடியின் ஆரோக்கியம், அடர்த்தி அப்படின்றத மேம்படுத்த முடியுமா, அல்லது இதே போல் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பரிசோதனையை நான் செல்ஃபாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒவ்வொரு நாளும் எனக்கு இருக்கக்கூடிய அனுபவங்களை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் வந்து மாற்றத்திற்கு உள்ளாயிருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஆறு நிமிஷம் வந்து ரெகுலராக நம்ம சிரசாசனத்தை கண்டினியூ பண்ணும்போது அதனால நம்ம இயல்பு வாழ்க்கை அப்படின்றதுல பஸ்ஸில் வந்து ஒரு மணி நேரம் பயணம் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதில் வந்து எப்பவும் இருக்கக்கூடிய அந்த சூழலுக்கும் தலைவலி இல்லாட்டினா ஏதாவது ஒரு அழுத்தங்கள், தலை சுற்றல் இது போன்ற நிகழ்வுகள் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கா, இல்லை இன்னும் எனர்ஜெட்டிக்காக இன்னும் நாம் வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது முன்னாடி ஒரு மணி நேரம் செஞ்சோம் ஆக்டிவாக, இப்போ வந்து என்னால் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செய்யும்போது இன்னும் கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அப்பப்போ அன்னன்னைக்கான டேட்டாவை அன்னன்னைக்கு எடுத்து வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா பல பேர்த்துக்கு செல்ஃபாக தற்சார்பில் நாம் நம்மளையே நகர்த்திக்கக்கூடிய அறிவு இருக்கும்னு நம்புகிற பட்சத்தில், அதில் அனுபவம், அறிவு, தக்க ஆலோசனைகள் கிடைக்கும் பட்சத்தில் இப்படி தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் இணைச்சிக்கிறதுக்கு முற்படுறவங்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையில தான். பட் இது என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, எப்போவுமே இப்போ நான் வந்து ஒரு பத்து வருஷம் வந்து யோகா வாழ்க்கையில் யோகா ஆசிரியராக பயணம் பண்ணதுனால அந்த யோகாவை கையாளக்கூடிய தன்மை அப்படின்றது எனக்கு கிடைக்கும். ஆயுர்வேதத்தில் ஒரு கோர்ஸும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த உணவு முறை, உறக்கம், இந்த வாழ்க்கை முறைகளில் எந்த அளவுக்கு நம்மளை நாம் சரி பண்ணிக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ற அந்த அறிவு இருக்கிறதுனால தனியாக தற்சார்பு வாழ்க்கையில் நான் என்னால் பயணம் பண்ண முடியுது. இது போன்ற சிகிச்சை முறைகளெல்லாம் என்ன நானே பரிசோதனைக்கு உட்படுத்தி ஒரு டேட்டாவை எடுத்துக்க முடியுது. இது எல்லாரும் செய்யலாமானா கண்டிப்பாக கூடாத ஒன்று தான். அதுக்கு தகுந்த ஆலோசனை எடுத்து அல்லது அறிவை வளர்த்துக்கிட்டு நம்மளை தகுதி வாய்ந்த அந்த நிலைக்கு கொண்டு போயிட்டு செய்யக்கூடிய நபர்களுக்கும் என்னுடைய வீடியோ ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பகிர்தலையும் எடுத்து வச்சுக்கிறேன். இதோட முக்கியமாக ஒன்று, என்னோட வாழ்க்கை நிகழ்வுகளை நான் செய்யக்கூடிய செயல்களோட ஒவ்வொரு டேட்டாவும் மாற்றங்களும் எனக்கு தெரியணும். அன்னன்னைக்கு கிடைச்சதை நானே ஒரு டைரியில் எடுத்து படிச்சுக்கிறது போல் இந்த வீடியோவில் எடுத்து பார்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இது வந்து பதிவேற்றம் செஞ்சு வச்சுக்கிறேன். அதே டைம் மற்றவங்களுக்கும் அது ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆசிரியர்களையோ அல்லது அதுக்கு தகுதி வாய்ந்த நபர்களின் ஆலோசனைப்படி இது போன்ற சிகிச்சைகளில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கோங்க. இதை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆசனம்னு எடுத்துக்கிட்டாவே விதிமுறைகள் மிக மிக முக் முக்கியமாக இங்கே கருதப்படுது. ஏன்னா பலன்களை காட்டிலும் பாதகங்களை எடுத்துக்கக்கூடிய தன்மை அப்படின்றது நாம் நம்மளுடைய கலவையில் அதை புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு வகையில் முரட்டுத்தனமாக ஈடுபடும் போது நிறையா விஷயங்கள் மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், செல்ஃபாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த பக்குவத்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு தான் அதை பண்ணுற மாட்டம் இருக்கும். சிரசாசனம் அப்படின்றது ஒரு ஆறு நிமிஷம் ரெகுலராக எல்லோரும் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாத ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் அந்த ஆசனங்களில் வந்து அவங்க பயணப்பட்டவங்களாக இருக்கணும். அதுக்கு தகுந்த உடல்வாகு, உடலின் வலிமை அப்படின்றத அவங்க வந்து தனக்கிட்ட ஏற்படுத்திக்க தெரிஞ்சுக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். அது செய்யும்போது இது போன்ற நிகழ்வுகள் திடீர்னு வந்து எனக்கு இயல்பான வாழ்க்கையிலே தலைவலி அதிகமாக வருது, கழுத்தில் வந்து அதிகமாக வலி ஏற்படுது, முதுகெலும்பில் வலி ஏற்படுது, முன்னாடி வந்து கால் மணி நேரம் உட்காந்தா உட்காந்துருந்தேன் அப்படின்னா எந்த ஒரு பெயினும் இருக்காது, இப்போ வந்து உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய ஒன்றில் வந்து சீக்கிரமாகவே பெயின் வந்துடுதுன்னு இப்படி ஏதாவது பாதகமாக நடந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணிக்கிறதுக்கு நமக்கு தெரியக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கணும் நம்ம தற்சார்பு வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தில் நகரும் போது. ஆனால் மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனும் தன்னுடைய உடல், மனம், உயிர் அப்படின்றத ஆரோக்கியமாக மேம்படுத்திக்கக்கூடிய அறிவை வளர்த்துக்கிறதுலையும் கவனம் செலுத்திக்கணும். அது பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அதுக்கு தகுந்த தன்மைக்கு போய் அதை பண்ண கற்றுக்கணும் அப்படின்றத தான் நான் இங்கே ஞாபகப்படுத்திக்கிறேன். திரும்ப திரும்ப அழிச்சிக்கவும் முடியும், அதை ஆக்கப்பூர்வமாக அழகான ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு எடுத்துக்கொண்டு கொள்ளக்கூடிய வாழ்க்கையை அவன் வாழலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே நான் சொல்லிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நாள் அப்படின்றது நான் ஏற்கனவே வீடியோ போட்டேன். அன்னைக்கு என்ன சாப்பிட்டேன் அப்படின்றத வந்து அதில் நான் மென்ஷன் பண்ணல. இன்றைக்கி நான் வந்து அதை உங்ககிட்ட மென்ஷன் பண்ணிடுறேன். காலைல எந்திரிச்சோன்னே நான் வந்து ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு, அதாவது எளிய முறை உடற்பயிற்சி அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி ஐயா அதில் சொல்லுவாங்க, அந்த பயிற்சியை முடிப்பேன். அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் டூ டைம்ஸ் செய்வேன். அது முடிச்சதுக்கப்புறம் பிராணாயாமம் அப்படின்ற விஷயத்தை கையாண்டு கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க, என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த பொது சேவை அப்படின்றதுல காலையில் ஒரு ஒன் ஹவர் வந்து ஒதுக்கி குப்பை பொறுக்கிறதோ இல்லாட்டினா மரம் நடுறதோ இப்படி ஒரு வேலையில் ஈடுபடுத்திக்குவேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தேங்காய் பால் எப்பவும் குடிப்பேன். வீட்டில் இருந்தேன் அப்படின்னா மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு நாலு நாள்னாச்சும் அதை குடிச்சிருவேன். அதை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்ருந்தேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி வச்சுருந்தாங்க. அந்த சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சுண்டக்கலையை வந்து வதக்கி வச்சுருந்தாங்க. ஸோ சுண்டல் சப்பாத்தி அப்படின்ற ரெண்டையும் காலை உணவாக எடுத்துக்கிட்டேன். திரும்ப மத்தியானத்துக்கு வந்து எப்பவும் போல் சாப்பாடு வீட்டில் வைப்பாங்களே ஒயிட் சாதம், சாம்பார், ரசம் இது போன்ற எடுத்துக்கிட்டேன். அதில் கீரை வந்து தொட்டுக்கிட்டேன் அன்றைக்கி ஃபஸ்ட் டே. ஈவினிங் அப்படிங்கிறதுல, அதாவது இரவு ஈவினிங் வந்து நான் சாப்பிட மாட்டேன் எதுவும். எப்போவும் ரெண்டு நேரம் சாப்பாடு தான் மேக்ஸிமம், அப்படி தான் பயணப்படுவேன்.
ஏதாவது வேலை கீழே பார்க்குறேன், ரொம்ப பசிக்குது அப்படின்னா மட்டும்தான் நான் எடுத்துக்குவேன். ஃபஸ்ட் டே வந்து டூ டே ரெண்டு நேரம் மட்டும்தான் நான் வந்து உணவு எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது நாள் அப்படின்றது காலையில் வெள்ளனமாக எழுந்திரிச்சோம், எப்பவும் போல் ரொட்டீன் வாழ்க்கை. வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடிச்சிட்டு இன்றைக்கி நான் மதுரை கிளம்புறேன். காலையில் சாப்பாடு அப்படின்றது வந்து தக்காளி சாதம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் அந்த சுண்டைக்கடலை தான் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். ஒரு பவுல், ஒரு கப்பு சின்னதாக அந்த தொன்னை இருக்கும்ல அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டேன். மதியானம் அப்படின்றது நான் இன்றைக்கி சாப்பிட போகிறதில்ல. ஏன்னா வெளியில் மதுரை கிளம்புறதுனால வெளியில் அதிகபட்சம் சாப்பிட மாட்டேன். அதனால் அந்த கரும்புச்சாறு இருக்கும் அங்கே போகிற பக்கத்து, அந்த கரும்புச்சாறு ஒரு டம்ளர் குடிச்சிருவேன். ஈவினிங் நான் வந்து இங்கே வீட்டுக்கு வர போகிறதில்ல, அங்கேயே ஒரு வேலையாக நாளைக்கும் மதுரையில் வேலை இருக்கிறதுனால ஃப்ரெண்டு ரூமில் தங்கிடுவேன். பக்கத்தில் வந்து மெஸ் இருக்கும், வீட்டில் சுடுறது போல் இட்லி வந்து சுடுவாங்க. அதில் ஒரு அஞ்சு இட்லியோ ஆறு இட்லியோ சாப்பிட்டுட்டு இன்றைய பொழுது முடிஞ்சிடும். போகிற வழியில் அந்த மாதுளம்பழம் இல்லைன்னா வாழைப்பழம் கொய்யாப்பழம் இப்படி ஏதாவது இருந்ததுன்னா பஸ்ஸில் கொடுப்பாங்களா, அந்த போகிற வழியில் விற்பாங்களா, அப்படி இருந்ததுன்னா எடுத்து சாப்பிடுவோம். இதுதான் இன்னையோட ரொட்டீன் வாழ்க்கை. இன்றைக்கும் இரண்டாவது நாள் சிரசாசனம் ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து கண்டினியூ பண்ணியாச்சு. இது மூலமாக எனக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பெயினும் இல்லை. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, எக்ஸசைஸ் நார்மலாக செய்கிறது வேறு, சிக்ஸ் மினிட்ஸ் வந்து ரெகுலராக சிரசாசனம் மட்டும் செய்யணும் அப்படின்றது. அப்படி செய்யும்போது உடல் வாகில் ஏதாவது ஒரு மாற்றங்கள், ஏதாவது ஒரு வேலையை செய்யும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி கூடி இருக்கா, முன்னாடி ஒரு மணி நேரம் பார்த்த வேலையை இன்றைக்கி என்னால் ஒன்றரை மணி நேரம் பார்க்க முடியுதா, இல்லை ஏதாவது பெயின் கீன் வருதா, பஸ்ஸில் போகும்போது தலை சுத்தலோ இல்லை தலை கிறுக்கலோ இல்லைன்னா தலை வலியோ, ஒரு விஷயத்த வந்து அதிகமாக எப்பவும் பார்க்கக்கூடிய இயல்பான வேலையில் ஈடுபடுத்தும் போது ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவும் இல்லை, எப்பவும் போல தான் இருக்குது. ஏதாவது மாற்றம் வந்துச்சுன்னா அதையும் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து பதிவு செஞ்சிருவேன். ஸோ ஃபஸ்ட்டு டே முடிச்சாச்சு, செகண்ட் டே முடிச்சாச்சு, தேர்ட் டே நாளைக்கு. இப்படி ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய டேட்டாஸ் அப்படின்றத இப்படி ஒவ்வொரு நாளும் நான் வீடியோ பதிவாக செஞ்சு பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அது வந்து என்னுடைய நாட்குறிப்பு போல் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான். அது தற்சார்பாக நீங்களும் இது போல் நகரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேற்பார்வையில் தகுந்த ஆலோசனையின்படி உங்களால் தற்சார்பு வாழ்க்கையில் பயணம் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக பத்தில் ஒரு பங்காக இது வந்து இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து நான் பப்ளிஷும் பண்ணுறேன். இந்த நாள் அப்படிங்கிறதுல இந்த இரண்டாவது நாளுக்கான வீடியோவும் இருக்கும், தொண்ணூறு நாள் முடித்ததுக்கப்புறம் இருக்கும் பாருங்கள் அந்த வீடியோவும் இருக்கும். ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் எடுக்கிற வீடியோவை அன்னன்னைக்கு அப்லோட் செய்ய போகிறதில்ல, அன்னன்னைக்கு அப்லோட் செஞ்சிருவேன், ஆனால் ஸ்கெடியூலில் போட்டுருவேன். டிசம்பர் பதினேழு அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு டே எடுத்த வீடியோவும் இருக்கும், தொண்ணூறாவது நாள் ரிசல்ட் அப்போ அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை அப்படியே தான் அந்த பிரச்சனைகள் இருக்குது, எந்த ஒரு மேம்பாடும் இல்லை அப்படின்ற அந்த ஒரு ஃபெயிலியராகவும் ஆயிருக்கா அப்படின்ற நிலையும் அன்னைக்கே அன்னைக்கான வீடியோவில் உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா நான் அந்த தொண்ணூறு நாள் முடித்து அதுக்கப்புறம் பத்தாவது நாளில் தான் இது மொத்த வீடியோவையும் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க எப்படி ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்றத அங்கே போய் பார்த்துக்குங்க. இந்த தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இந்த தகவல் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.